மகரம் ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக மகரம் ராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். மகரம் ராசியில சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் ரெண்டு மூன்று நாலு பாதங்கள், சந்திரனுடைய திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், செவ்வாயினுடைய அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களும் இருக்குது. மகர ராசியில இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் வந்து உங்களுக்கு கடந்த, அதாவது உங்களுக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியும் கடைசி பகுதியிலே இருக்கிறீங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது. இப்ப இந்த ஏழரை சனியை பத்தி சொல்லணும்னா, ஏழரை சனி வந்து பனி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஆரம்பிக்கும். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், ராசியில சனி, அதுக்கப்புறம் ராசிக்கு ரெண்டாம் இடம். இந்த மூன்று ராசிகளை தொடர்ந்து சனி வரும்போது அது ஏழரை சனி. உங்களுக்கு ஒரு ஐந்து ஐந்தரை ஆண்டுகள் ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து ஏழரை சனியுடைய கடைசி பகுதி, ராசிக்கு ரெண்டுல சனி இருக்கும்போது அது ஏழரை சனியின் கடைசி பகுதியாக இருக்கும். இந்த ஏழரை சனியின் கடைசி பகுதி இன்னும் ஒரு உத்தேசமா ஒரு ரெண்டு ஆண்டுகள், அதாவது கும்பராசியில சனி இருக்கும்போது அது ஏழரை சனியின் கடைசி பகுதி. இது ஒரு ரெண்டு வருஷம் இன்னும் இருக்கும். கடந்த ஐந்து ஐந்தரை ஆண்டுகளாக இந்த ஏழரை சனியின் பாதிப்புல ரொம்ப கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் ஒரு யோகமான பெயர்ச்சியா இருக்குது. அதாவது நல்ல யோகமான இடத்துலதான் குரு பகவான் வரப்போகுது. குரு பகவான் போன வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எல்லாம் உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு நாலுல இருந்தா அது யோகத்தை கொடுக்காது. அப்ப அந்த யோகத்தை தர முடியாத நாலாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்ப வந்து நிறைய யோகங்களை தரக்கூடிய ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வரப்போகுது. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை மட்டும் கிடையாது, குரு இருக்கக்கூடிய இடமும் கோடி நன்மை தான். இப்ப இப்ப உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களில் வந்தால் மிகவும் ராஜயோகத்தை செய்யும். அதுலயும் வந்து பிறந்த ஜாதகம் நல்ல யோகமாக இருப்பவங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல வந்து குரு பகவான் நல்ல யோகமாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி வந்து மிகுந்த ஒரு திடீர் யோகங்களை தரும். திடீர் பண வரவு, தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்புல தான் இந்த குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. அப்ப வர அந்த குரு வந்து உட்காரக்கூடிய இடம் வந்து நல்ல சுபத்துவமான ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது மூன்று பார்வைகளும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல படுது. முதல் ஒரு பார்வை ஒன்பதாம் இடம் வந்து பாகிஸ்தான், இன்னொரு பார்வை லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல படும்.
அடுத்தது இன்னொரு பார்வை உங்க ராசி மேலேயே குருவின் பார்வை. பொதுவா பார்த்து ராசி மேலே குரு குருவின் பார்வை இருந்துச்சுன்னா, அதாவது உங்க முகத்திலே ஒரு பிரகாசமான ஒரு ஒளி பட்டால் எப்படி இருக்கும், முகம் எவ்வளவு அழகாக இருக்கும், முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருக்கும், அதே மாதிரிதான் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு ஒரு யோகத்தை, அதாவது ரொம்ப சோர்வா ஏழரை சனியினால பாதிக்கப்பட்டு ரொம்ப சோர்வா இருக்கிற உங்களுக்கு ஒரு புது விதமான ஒரு யோகமான வாழ்க்கை இந்த காலகட்டத்துல பிறக்க போகுது. அப்ப இந்த பிறந்த ஜாதகத்துல வந்து இந்த குரு பகவான் யார் யாருக்கெல்லாம் நல்ல யோகமா இருக்கோ அவர்களுக்கெல்லாம் அதிகப்படியான யோகங்கள். மற்றவர்களுக்கெல்லாம், அதாவது உங்க ஜாதகத்துல வந்து குரு வந்து ராகுவோடு கேதுவோடு சேர்ந்திருந்தால் கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை உங்க பிறந்த ஜாதகத்துல இந்த குரு வந்து நல்ல சுபத்துவமாக ராகு கேதுக்களோடு சேராமல் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாமல் மகர ராசியில குரு நீச்சமாகாமல் இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் இந்த குரு மிகுந்த நிறைய யோகத்தை தரப்போகுது. திடீர் பணவரவு, திடீர் யோகங்கள், நீங்கள் என்னென்ன முயற்சிகள் பண்றீங்க, எதற்கு என்னென்ன நினைக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்புல தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நடைபெற இருக்குது. அதுவும் முக்கியமா வந்து இந்த ஏழரை சனியில பாதிக்கப்பட்ட உங்களுக்கு இது ஒரு மிகவும் யோகமான அமைப்பு. அடுத்தது பாத்தீங்கன்னா குருவின் பார்வை ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை பார்க்கும்போது இது வந்து யோகஸ்தானம். அதாவது ஒரு மனிதனுக்கு என்னென்ன என்ன நினைக்கிறான், ஜாதகத்துல வந்து பிறந்த விதிப்படி அவருக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, அதை எடுத்து ஆளக்கூடிய, அதை எடுத்து அனுபவிக்கக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்துல ஐந்தாம் இடத்துல உள்ள குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய யோகங்கள், நிறைய நன்மைகள் நடக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக. சகோதரருடைய உதவி, அண்ணா தந்தையாருடைய உதவி, பெரியோருடைய உதவி, இப்படி நிறைய பேர்கிட்ட உதவிகள். நீங்க எதுக்கு எதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க, எது எதுக்கெல்லாம் முயற்சி பண்றீங்க, எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லாம் ஈஸியாக உங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல குரு பார்வை. குரு வந்து ஐந்தாம் இடத்துல இருந்து பாக்குது. ஐந்தாம் இடம் யோகத்தை தரக்கூடிய இடம். உங்களுக்கு போன ஜென்மத்துல என்னென்ன புண்ணியங்கள் சேர்த்து வைக்கிறது, அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் அல்லது நீங்களே போன ஜென்மத்துல நிறைய நன்மைகளை செய்து பல பேருக்கு நிறைய நன்மைகளை செய்து அதன் மூலமாக புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா இந்த இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக நிறைய நன்மைகள், நிறைய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
நிறைய பண வரவுகள். உங்க ஜாதகத்துல வந்து குரு பகவான் நல்ல சுபத்துவமா இருந்ததுன்னா இந்த பதினொ பதினோராம் இடத்தை குரு பார்க்கும்போது நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலமாக மிகப்பெரிய ஒரு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். திடீர் பண வரவுகள் கிடைக்கும். அடுத்தது இந்த குருவின் பார்வை வந்து உங்க ராசி மேலே படும். அதாவது ராசி மேல குருவின் பார்வைப்படும் போது குரு என்பது ஒரு நூறு சதவீதம் சுபத்துவமான கிரகம். அதுல வந்து கெடுதல்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. இப்ப வந்து சனி, ராகு மற்ற கிரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா அது வந்து நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கும். ஆனா குரு வந்து அப்படி கிடையாது. அதுக்கு கெட்டதுன்னு எதுவும் ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது. நூறு சதவீதம் சுபத்துவமான ஒரு கிரகம். அந்த கிரகத்தினுடைய பார்வை உங்க முகத்து மேல, உங்க ராசி மேலே, உங்க மேலே படும்போது ஒரு பிரகாசமான ஒரு ஒளி உங்க முகத்துல பட்டால் எப்படி இருக்கும், நீங்க எவ்வளவு அழகாக இருப்பீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரிப்பட்ட அமைப்பு தான் இப்ப இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு வரப்போகுது. அதாவது குருவின் பார்வை உங்க ராசி மேல படும்போது, உங்க ராசி என்பது உங்க வீடு, உங்க குடும்பம், நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ உங்க மேல அந்த குருவின் பார்வை படும்போது அது எப்படிப்பட்ட குடும்பத்துல ஒரு நல்ல சந்தோஷம், உங்களுக்கு ஒரு நல்ல சந்தோஷம், ஆஹ் என்னென்ன தடைகள் இருந்தாலும், அதாவது ஆஹ் பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது மலை மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் பனி மாதிரி போகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிப்பட்ட அமைப்பு தான் இப்ப. அப்போ உங்க குடும்பத்துக்குள்ளேயே சகோதர அண்ணன் தம்பிகளுடைய உதவிகள் உங்களுக்கு, ஆஹ் பெரியோருடைய தந்தை அம்மா அப்பாவுடைய உதவி, என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலம்தான் இந்த குரு பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு கிடைக்குது. கெட்டதுன்னு சொல்வதற்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து கெட்டதுன்னு சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா அது வந்து உட்காரக்கூடிய இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், ஐந்தாம் இடம். அதனுடைய பார்வை வந்து ஒன்பது பதினொன்று உங்க ராசி மூன்று இடங்களையும் பார்க்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா கிடைக்க போகுது. இப்ப நான் சொல்வது எல்லாமே ஒரு முப்பது சதவீதம் பொது பலன்கள் தான் சொல்றேன். உதாரணமா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க உலகம் முழுவதும் கணக்கு பார்த்தா ஒரு உத்தேசமா ஒரு நூறு கோடி பேர் மகர ராசியில உள்ளவங்க இருப்பாங்க. இந்த நூறு கோடி பேருக்கும் இப்படித்தான் ஒரே மாதிரி பலன்கள் இருக்குன்னுலாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிறந்த ஜாதகம் இருக்கும், ஒவ்வொரு விதமான தசையும் புத்தியும் நடக்கும். அப்போ பிறந்த ஜாதகத்துல இந்த குரு இந்த குரு அல்லது ராகு, சனி மற்றுள்ள கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த யோ அமைப்புல இருக்குதோ, எவ்வளவு யோகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு பலன்களை கூடுதலாக குறைவாக தரப்போகுது. சரியாக ஒரு துல்லியமாக உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வளவு நன்மைகளை தரும், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அது உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தை பார்த்தாதான் சொல்ல முடியும். உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். எனக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து ஐந்தாம் இடத்துல குரு வரப்போகுது, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு சில பேருக்கு தோணும். சில பேருக்கு வந்து சொந்தமாக நான் இது வரைக்கும் வீடு வாடகை வீட்டில் இருக்கேன். இந்த குரு பெயர்ச்சியில் எனக்கு வந்து குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா சொந்த வீடு கட கட்டுவதற்கான அந்த யோகம் இருக்கான்னு சில பேர் நினைப்பீங்க. சில பேர் வந்து எனக்கு தொழில் நல்லபடியாக அமையுமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள், ஆசைகள் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு முப்பது சதவீதம் கோச்சார பெயர்ச்சி. கோச்சாரம் என்பது உங்க பிறந்த ஜாதகத்தை ஆஹ் மையமா அடிப்படையா வச்சுதான் இது பலன்கள் கிடைக்கும். ஒருவேளை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பிறந்த ஜாதகத்துல நல்ல யோகமா இருக்குன்னா இந்த ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய குரு மறை, அதாவது நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய சந்த ஒரு நன்மைகளை தரும் உங்களுக்கு. ஒருவேளை உங்க பிறந்த ஜாதகத்துல இந்த குரு பகவான் ராகுவோடு சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகுவோடு அல்லது கேதுவோடு சேர்ந்திருந்தால் அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் நீச்சமாக இருந்தாலோ உங்களுக்கு சுமாரான பலன்களை தான் தரும். அப்ப இது வந்து நான் சொல்றது அப்படிதான், நான் சொல்ற மாதிரி தான் எல்லாருக்கும் நடக்கணும் கிடையாது. இது வந்து நான் சொல்வது வெறும் பொது பலன்களை தான் சொல்றேன். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வந்தால் இப்படிதான் நடக்கும். அது அது எந்த அளவுக்கு ஒரு அதிகமாக குறைவாக பலன்கள் கிடைக்கும்னா உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இந்த குரு பகவான் இருப்பதை பொறுத்து பலன்கள் கிடைக்கலாம். பொதுவாக சொல்லணும்னா இந்த குரு பெயர்ச்சி மகர ராசியில ஏழரை சனியின் பாதிப்பில் இருக்கிற உங்களுக்கு ஒரு இது ஒரு மிகவும் யோகமான பெயர்ச்சி. நிறைய யோகங்களை தரப்போகுது. உங்க வாழ்க்கையே அப்படியே தலைகீழா மாறப்போகுதுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இந்த ஏழரை சனி வந்து கடைசி பகுதியில இருக்கிறனால இது வந்து பெரிய அந்த சனியோட தாக்கம் எல்லாம் குறைஞ்சு போச்சு உங்களுக்கு. சனி எப்ப ஏழரை சனியில வந்து அதிகமான பிரச்சனைகள் எப்ப இரு இருந்திருக்கும்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல சனி வந்த போது உங்களுக்கு நிறைய பண பிரச்சனைகள் வந்திருக்கும். நிறைய அலைச்சல்கள், பண பிரச்சனைகள், பணம் நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் தேவையில்லாம விரயம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் சனியோட தாக்கம் எப்போன்னா ராசியில சனி வரும்போது நிறைய பிரச்சனைகள். ஏன்னா ராசியில சனி வரும்போது சனியோட ஒரு பார்வை வந்து பத்தாம் இடத்துல படும், தொழில் ஸ்தானத்துல. அப்போ தொழில்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வந்து ராசியில ரெண்டாம் இடத்துல சனி, இந்த ரெண்டாம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு கிடையாது. சனியோட தாக்கம் எல்லாம் நிறைய குறைஞ்சி போச்சு. இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் நல்ல யோகமாக இருப்பதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்புல தான் இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வரப்போகுது. நிறைய யோகங்களை பெறக்கூடிய ராசிகள்ல மகர ராசியில பிறந்த நீங்களும் இருக்கிறீங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோம்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.